ஒருவருக்கு கண்திருஷ்டி உள்ளதை எவ்வாறு கண்டுபிடிக்கலாம், அவற்றை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். திருஷ்டி பட்டவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் அசதியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அடிக்கடி கொட்டாவி விடுவாங்க. எந்த வேலையிலும் மனம் லயிக்காது. புது உடை அணிந்தாங்க அப்படின்னா அது உடனடியாக கிழிந்து போகலாம். சில சமயம் அதில் ஏதாவது கரைப்படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்கிற முயற்சியில் பார்த்தீங்கன்னா தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், ஏதாவது பொருள் இழப்பு போன்றவை வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் பிரச்சனைகளும் சந்தேகங்களும் அடிக்கடி ஏற்படும். உறவினர்களுக்கு கூட பகை போன்றவை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் செல்ல முடியாத நிலை ஏற்படும். ஒருவர் மாறி ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். சாப்பிட பிடிக்காம போகும். எல்லோரிடமும் எரிந்து எரிந்து விழுவாங்க. கெட்ட கனவுகள் வரும். தூக்கமின்மை ஏற்படும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். இதெல்லாம் ஒருவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கண்திருஷ்டி இருக்குது அப்படின்றத அர்த்தம். இப்போ அதை எவ்வாறு நம்ம சரி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இப்போ திருஷ்டி கழிக்க போகிறீங்க அப்படின்னா அது மாலை நேரமாக இருக்க வேண்டும். நீங்கள் இப்போ சுத் திருஷ்டி கழிக்கிறீங்க அப்படின்னா உங்களை விட வயது குறைவானவங்களுக்கு தான் நீங்கள் திருஷ்டி கழிக்கணும். வயது அதிகமானவர்களுக்கு நீங்கள் திருஷ்டி கழிக்கக்கூடாது. திருஷ்டி கழிக்கும் நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் நிற்க வேண்டும். பின் நீங்கள் அவர்களுக்கு திருஷ்டி கழிக்கலாம். இதில் பல வகைகள் இருக்குது. இப்போ அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உங்களுடைய வீட்டு வாசல்ல வருபவர்களுடைய கண் படும்படியாக நீங்கள் ஏதாவது பூச்செடிகளை வைக்கலாம். அல்லது ஒரு பாத்திரத்தில் பூக்களை மிதக்க வைக்கலாம். பூக்களுக்கு பார்த்தீங்கன்னா திருஷ்டி கழிக்கும், திருஷ்டியை கிரகித்து கொள்ளும் ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அலங்கார செடிகளை வைக்காம ஒரு ரோஜா செடியாவது நீங்கள் வைக்கலாம். ரோஜா செடியோட முட்கள் பார்த்தீங்கன்னா திருஷ்டியை போக்கிடும். மேலும் பலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு வாசலில் பூசணிக்காய் மற்றும் அகோர பொம்மையை மாட்டி வச்சிருப்பாங்க. சில கள்ளி செடிகளை வச்சிருப்பாங்க. இப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதனால் கண் திருஷ்டியானது குறையும். வருபவர்களுடைய பார்வை திசை திரும்ப நீங்கள் வீடு அல்லது அலுவலக அலுவலகத்தில் மீன் தொட்டியை வைக்கலாம். குளிக்கும் போது அந்த நீரில் உப்பு சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா கண் திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல், அலர்ஜி ஏதாவது இருந்தாலும் நீங்கிடும். கண் திருஷ்டி மட்டும் இல்லாமல் கெட்ட சக்தி, கெட்ட எண்ணமுடைய மனிதர்களுடைய தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் கற்றாழையை கட்டி தொங்க விடலாம். வாசலில் இவ்வாறு நீங்கள் செய்யலாம். வாசலில் ஒரு எலுமிச்சை, ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி மூன்று எலுமிச்சை நான்கு பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்க விடலாம். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். உங்களுடைய வீட்டு வாசலில் படிகார கல்லையும் கட்டி தொங்க விடலாம். ஒருவருக்கு திருஷ்டி கழிக்க நீங்கள் படிகார கல்லை பயன்படுத்தலாம். திருஷ்டிக்கு ஆளான நபரை கிழக்கு நோக்கி உட்கார வைத்து தலையை மூன்று முறை வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் மூன்று முறை சுற்ற வேண்டும். தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக திருஷ்டி கழிக்க வேண்டும். பிறகு அதை முச்சந்தியில் கொண்டு போய் போட்டுடணும். படிகாரத்தை நீங்கள் நீரிலும் போடலாம். அந்த நீரில் யாருடைய காலிலும் படாதவாறு இடத்துல நீங்கள் அதை ஊற்றிவிடணும். நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா ஆகாய கருடன் கிழங்கானது கிடைக்கும். இதை வாங்கி கிழங்கை சுற்றி வளர்ந்திருக்கும் வேர்களை நீக்காமல் தண்ணீரில் நல்லா கழுவிட்டு முழுவதும் மஞ்சள் மற்றும் குங்குமம் வைத்து வீட்டிற்கு வெளியே வாசலில் கட்ட வேண்டும். இதனால் உங்கள் கண் திருஷ்டி முழுமையாக நீங்கிடும். இதை வீட்டிற்கு உள்ளே நீங்கள் கட்டக்கூடாது. நம் வீட்டிற்கு வருபவங்க நம்முடைய வீட்டை பார்த்தோ அல்லது நம்முடைய வசதிகளை பார்த்தோ அவங்க பொறாமைப்படலாம். அவ்வாறு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
இதனால் அவங்களுடைய தாக்கம் நம்மை பாதிக்காது. உடல் மெலிந்து சுறுசுறுப்பு குறைந்தோ அல்லது ஏதாவது வியாதி மாறி மாறி வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்திஷ்டி காரணமாக இருக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அதில் உங்களின் முகம் தெரியுமாறு பார்த்து மூன்று முறை உங்கள் பெயரை சொல்ல வேண்டும். பின்னர் அதை யாருக்காவது தானமாக கொடுத்துடணும்.
இவ்வாறு செய்வதால் அவங்களுக்கு கண் திருஷ்டியானது நீங்கும். ஒருவருக்கு திருஷ்டி முதல்ல வரும் அப்படின்னா அது காலிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அதனால் உங்களுடைய கட்டை விரலில் கருப்பு மை வைத்தீங்க அப்படின்னா திருஷ்டி அண்டாது என கூறப்படுகிறது. குடும்பத்தில் இருக்கும் அனைவருடைய திருஷ்டி நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தெரு மண் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடுகு, உப்பு, மூன்று மிளகாயை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் திருஷ்டி எடுப்பவங்களுக்கு கிழக்க பார்த்து அமர வைத்து மூன்று முறை எல்லோரையும் சுற்றி எரியும் அடுப்பில் நீங்கள் இதை போட்டுடணும். கண் திருஷ்டியை போக்கும். இதை நீங்கள் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யலாம். கை குழந்தைக்கு திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா அவங்க சரியாக பால் குடிக்காமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து தாய் மடியில் குழந்தைய வைத்து இடமிருந்து வலமாக மூன்று முறையும் வலமிருந்து இடமாக மூன்று முறையும் சுற்றி அப்படியே குழந்தையின் அம்மாவுக்கும் சுற்றி அந்த உப்பை தண்ணீரில் போட்டுடணும். இதனால் குழந்தையுடைய கந்திஷ்டியானது நீங்கும் என கூறப்படுகிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.